கப்பு பச்சரிசி மாவு, ரெண்டு வாழைப்பழம், ரெண்டு ஏலக்காய் எல்லாத்தையும் மிக்சியில் போட்டு அடிச்சிட்டு நம்ம வந்து தோசையாக வார்த்தா சூப்பரான பன் தோசை ரெடி. நாட்டு சர்க்கரை எடுத்திருக்கேன் ஒரு கப்பு, ஏலக்காய், தண்ணி ஊற்றி நம்ம அரைச்சிக்கணும். அரைச்சிட்டு மாவு பதத்துக்கு வந்த பிறகு இது இருப்பு சட்டியில் போட்டு தோசையாக வறுக்கணும். நிறைய இருக்குது. வாழைப்பழம் அரிசி மாவுனா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். எவ்வளோ பெருசாக வேணாலும் போட்டுக்கலாம். நல்லா வேக வைக்கணும். உள்ளுக்கு மாவாக இருக்கும் சில சமயம். அதனால் எண்ணெய் ஊற்றிட்டு சுற்றி எண்ணெய் ஊற்றிட்டு வெந்த பிறகு எடுத்து காட்டுறேன் பாருங்கள். போட்டிருக்கேன். அது கருப்பட்டி போட்டனால கொஞ்சம் செவந்து போகுது. அதை வெந்த பிறகு எடுத்து காட்டுறேன். நல்லா வேகணும், இல்லாட்டி மாவாக இருக்கும். வாழைப்பழம் போட்டதுனால கொஞ்சம் சாஃப்டாக இருக்கும். இப்படி க கருப்பட்டி போட்டு வாழைப்பழம் போட்டு குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி ஈவினிங் டைமில் நம்ம செஞ்சு கொடுத்தா ஹெல்த்தியாக இருப்பாங்க. ச பெரியவங்களும் சாப்பிட்லாம், சின்ன சின்ன குழந்தைங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க. எடுத்து என்னடா அது கருப்பட்டி போட்டதுனால கொஞ்சம் செவந்து தான் வரும். இதை செஞ்சு பார்த்து ஷேர் பண்ணுங்கள். எங்கள் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், ஃபீட்பேக் கொடுங்க.